தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது.
தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பறக்குது, மூன்றெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது அப்படிங்கிற வரிகளோட தவெகவின் பாடலை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். இங்க மூன்றெழுத்து மந்திரம் அப்படிங்கிறது எம்ஜிஆர் காலத்தை குறிக்குது. எம்ஜிஆர் தான் மூன்றெழுத்து மந்திரம்னு சொல்லிட்டு ஒரு பட்ட பெயர் வச்சு அழைப்பாங்க. அந்த மாதிரி விஜயுடைய பெயரும் மூன்றெழுத்து தான் அப்படிங்கிறதால மீண்டும் இந்த அரசியல் களமானது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பெயரை ஒலிக்க போகுது அப்படிங்கிறத குறிக்கும் விதமா இந்த பாடலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட இந்த பாடல்ல முழுக்க முழுக்க தமிழுணர்வை கொடுக்கும் விதமா, தமிழர்களை முன்னுரிமைப்படுத்தும் விதமா அதிகமான வரிகள் வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை எளிய மனிதர்கள் கையில ஏந்தி இருக்கிற மாதிரி இருக்கு. தேயிலை பறிப்பவர்கள், பூக்கடைக்காரர்கள், ஆட்டோக்காரர்கள், துப்புரவு பணியாளர்கள், சுவர் சித்திரம் வரைபவர்கள்னு ரொம்பவே எளிய மனிதர்களுக்கு இந்த கட்சியானது உழைக்க போகுது அப்படிங்கிறத குறிக்கும் விதமா எளிய மனிதர்கள் கிட்ட இந்த கொடி இருக்கிற மாதிரி அந்த பாடலானது ரிலீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கிய குறிப்பா இந்த பாடல்ல மூணு மதத்தை சார்ந்தவர்களும் அந்த கொடியை கையில் ஏந்தி இருக்கிற மாதிரியான ஒரு ஃப்ரேமும் இருக்கு. இப்படியாக நாங்கள் சமத்துவத்தை பின்பற்றுவோம், தமிழ் உணர்வுக்கும் தமிழர்களுக்கும் முன்னுரிமை கொடுக்க போறோம். அதோட தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி விஜய் அவர்கள் தான் இனி நாட்டை ஆள போறாரு அப்படிங்கிற வரிகளோட அந்த பாடலானது ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த பாடலானது பெரும் வரவேற்பை தவெக உறுப்பினர்களிடையே ஏற்படுத்தியிருக்க, இந்த பாடலானது மிகப்பெரிய அச்சத்தை எதிர்கட்சியினர்களிடையே ஏற்படுத்தி இருக்கு. இந்த பாடலோட அந்த கொடியும் அறிமுகப்படுத்தி வச்சிருந்தாரு. அந்த கொடியை பார்த்தீங்கன்னா ஒரு வாகை மலருக்கு நடுவில் ரெண்டு யானைகள் பிளிரிட்டு இருக்கிற மாதிரியான காட்சி அமைப்பு இருக்கு. அந்த கொடியானது சிவப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை நிறத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. அதோட அந்த கொடிக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த மலரானது பச்சை மற்றும் மஞ்சள் நிறத்துல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மயில் நிறத்துல இருக்கக்கூடியதா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கொடியை பத்தின விளக்கத்தை மாநாடு வரும்போது நாங்கள் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு.